இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா கோயிலுக்கு போகிறோம். சரி வாங்க, வீடியோ போக போக கண்டினியூ பண்ணுறேன், பார்த்துக்கிட்டே இருங்க, மறந்துடாதீங்க. நீ எந்த இடம்னு முடிஞ்சால் கண்டுபிடிங்க. ஐயோ டிராக்டர் வருது. மக்களே, பஸ் ஏற போகிறோம். ஒரு ஃபோனில் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கேமராவில், அதனால மெமரி கார்டு இல்லை. ஸோ பஸ் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வயிறு வேறு சரியான இதுதான். சரி கோயிலுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க, தொடர்ந்து பாருங்க. பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அப்பத்தா பஸ் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வழியா பஸ் வந்துருச்சு. ஏறதுக்குள்ள ஏறிடுவோம். பஸ்ல ஏறியாச்சு. வழியா பஸ்ல ஏறியாச்சு. எந்த இடம் அது? ரொம்ப நேரம் பஸ் நிற்கிது. What happened மக்களே?
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருட்டில் நல்லா இருக்குங்க பஸ்ஸுக்குள்ளே. ஸோ நான் இங்கே இறங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். என் கோவிலுக்கு போகிற இடத்துக்கிட்ட பக்கத்தில் இறங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள்.
வீடியோ வாங்க போவோம் மக்களே கோயிலுக்கு. எங்கனமா இருக்கு? வாங்க உங்களை ஃபாலோ பண்ணியே போவோம் கோயிலுக்கு. எங்கிட்டு இருக்குன்னு தெரில. நல்லா ஒரு வழியா கோயிலை ரீச் பண்ணியாச்சு. இந்த இருக்கு தலைவாசல். நான் வாய்ஸ் கொடுத்துக்கிறோம். வாங்க போவோம். லைக் பண்ணுங்க. ஓகே, செருப்பு உங்களை கிடக்கட்டும். உள்ள வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரில. மக்களே பூ வாங்க வந்திருக்கோம். சரி வாங்க, வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே சுண்டல் வாங்கியிருக்கோம். அந்த நட்டை வாங்கினோம் கடையில்.
பரவாயில்ல, நல்லா தாங்க இருக்குது சுண்டல். இந்த தண்ணி பாட்டில் வெறும் 10 ரூபாய்க்கு வாங்கினேன். பரவாயில்ல, நினச்சதை விட பெருசாக இருக்குது. கடையில் பார்த்து நானே மிரண்டு போயிட்டேன்னா பார்த்துக்கிறீங்களே.
சாமி விட்டுட்டு ஒரு வழியாக பஸ் ஏற போகிறோம். பஸ் ஏறையில கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறி வச்சு இருங்க, அங்கிட்டு காமிக்கிறேன் ஃப்ரண்ட்டாக. இந்த பஸ்ஸில் ஏறுறதும் தெரில, இறங்குறதும் தெரில. சட்டுன்னு ஒரு செகண்டில் கொண்டு வந்து இறக்கி விட்றாங்க.
ஒரு வழியாக பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. சரி வாங்க போவோம். ஒரு வழியாக வந்தாச்சு. ஐயோ வாங்க போவோம்.
இருட்டுக்குள்ளே வீடியோவில் ஒன்றுமே தெரியலைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு.
ஆனால் என்ன சைக்கிளில் போய்கிட்டு இருக்காரு, கிருட்டு கிருட்டுன்னு இருட்டாக இருக்குது. வீடியோ வேறு அப்லோட் பண்ணணும். மக்களே, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா என்ன பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்ங்க.